மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Evening அஞ்சு மணி ஆயாச்சு. எப்படிடா ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு ஷோ பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை. சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இன்னைக்கு நம்மளோட ஷோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலுக்கு உறுதி உடற்பயிற்சியிலும் மனதுக்கு உறுதி யோகாசனத்திலும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து வயதானவங்களுக்காக வந்து இந்த மூட்டு வலி பிரச்சனைக்காக வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வந்து நான் வந்து பகுதியில் வந்து எல்லாமே சொல்லியிருக்கேன். அது இருந்தாலுமே வந்து ஒரு சில வந்து சுலபமாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்னதான் இருந்தாலுமே வந்து வயதானவங்களுக்கு வந்து எவ்வளோதான் நம்ம பண்ணாலுமே, எவ்வளோ பயிற்சிகளை கொடுத்தாலும் சரி, இல்லை மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து வந்து க ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இப்படி உட்கார்ந்த மாதிரியே வந்து சின்னதாக வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ண வேண்டியது வந்து பண்ணலாம். யார் வேணாலும் பண்ணலாம். நம்ம முக்கியமாக வந்து இந்த பகுதியுமே வந்து வயதானவங்களுக்காக தான் மட்டும் பண்ணுறோம். ஏன்னா அவங்க தான் வந்து ரொம்ப வந்து மூட்டு வலியால் கஷ்டப்படுறாங்க. இப்போ அது மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு ஆசனம் ஒவ்வொரு பயிற்சியாக வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே வந்து இப்படி உட்கார முடியும். இது வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லா வயதானவங்களுக்குமே வந்து இதை செய்யலாம். இப்போ இப்படி உட்கார எல்லாருக்குமே வந்து இப்படி கீழே உட்கார முடியும். உட்கார முடியலனாலும் நான் உங்களுக்கு அது வேறு மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரே ஒரு காலை மட்டும் இப்படி மடக்கிடுறோம். பொறுமையாக மடக்கிக்கலாம். டக்குன்னு சடால் வந்து இப்படி எடுக்க வேண்டாம். இப்படி பொறுமையாக வந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து முட்டு வலி இருந்தாலுமே ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு மடக்க முடியும். இப்படி நம்ம வச்சுட்டு கையை வந்து ரெண்டு கையை வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த ஒரு கால் மட்டும் இப்படி நல்லா இப்படி தூக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இப்படி தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு இப்படி தூக்கிட்டு அப்படியே வந்து கீழே வைக்க போகிறோம். முட்டி மடங்காமல் இந்த வலது காலில் வந்து முட்டி மடங்காமல் அப்படியே வந்து தூக்கி தூக்கி வைக்க போகிறோம். Two three four five தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இங்கே இந்த கால் இங்கே வைக்க முடிஞ்சால் இங்கே வைக்கலாம். இவ்வளோ தூரம் என்னால் மடக்க முடியலன்னா நீங்கள் இங்கே இங்கேயே வந்து வந்து வைக்கலாம். அதே மாதிரி இந்த ஒரு கால் வந்து வலது கால் வந்து நம்ம தூக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அதுதான் நல்லது. அப்போ தான் நம்ம முட்டியில் இருக்க அந்த சதைகள்லாம் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். இந்த முட் இந்த சதைகள் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆனால் தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த மூட்டு வலி வந்து வரவே வராது. இப்போ அதுக்காக தான் நம்ம வந்து இதெல்லாமே வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அதே மாதிரி வலது காலை வந்து மடக்கிக்கலாம். கை வச்சு இப்படி பிடிச்சிட்டு இடது காலை தூக்கி வைக்க போகிறோம். இதை தூக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த விரல்கள் வந்து நம்ம நோக்கி இருக்கணும். அதாவது இப்படி இல்லாமல் இல்லை இப்படி இல்லாமல் அப்படி இருக்கணும். விரல்கள் வந்து நம்ம நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். Two three ஃபோர் ஃபைவ். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு காலுமே வந்து இப்படி பொறுமையாக வச்சுட்டு இந்த ரெண்டு காலை வந்து இப்படி, ரெண்டு காலுமே இப்படி, அதுக்கப்புறம் இப்படி இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களோட அந்த மசில்ஸ்லாம் வந்து நல்லாவே இழுக்கும். இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த முட்டிக்குள்ள அந்த ம மசில்ஸ் வரைக்குமே நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். இது எத்தனை டைம் வேணாலும் வந்து நம்ம செய்யலாம். நம்மளோட இதுதான். செஞ்சுட்டு கொஞ்சம் தளர்வு படுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு அடுத்த ஆசனம் அடுத்த இதுக்கு வந்து நம்ம போகலாம் பயிற்சிக்கு. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நின்ற நிலையில கொஞ்சம் பயிற்சிகளை வந்து பார்த்து பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, அது சுலபம்தான். என்னன்னா நம்மளோட குதிகாலை வந்து நல்லா ரெண்டு காலுமே வந்து இப்படி தூக்க போகிறோம். இப்போ உங்க வந்து நம்ம வயதானவங்களுக்கு வந்து அவங்க பேலன்ஸ் வந்து கரெக்டாக ஆகாது. அதனால வந்து இங்கே ஏதாவது வந்து செவுரில் வந்து கைகள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது நாற்காலி கூட இருந்துச்சுன்னா நாற்காலி இப்படி பிடிச்சிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஏதாவது வேணா ஆனால் சப்போர்ட்டோட பண்ணோம்னா உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது பண்ணலாம். ஒன்றும் இல்லை, இப்படி தூக்கி வைக்க போகிறோம். பொறுமையாக குதிக்கால் நல்லா தூக்கிட்டு ஒரு ரெண்டு வினாடிகள் வந்து அப்படியே நீங்கள் தூக்கிட்டு நின்றுட்டு அப்புறம் அப்படியே நம்ம கீழே இறக்கிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஹோல்ட் பண்ண முடிஞ்சாலுமே வந்து நம்ம ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கை வந்து அங்கே பேலன்ஸ் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்ம பிடிச்சிருப்போம் ஒரு சப்போர்ட்டுக்காக. அதனால வந்து தைரியமாக வந்து இப்படி தூக்கிட்டே வந்து நம்ம இப்படி நிற்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து நம்மளோட அந்த டோஸ் மட்டும் இப்படி வந்து நம்ம மேலே தூக்க போகிறோம். அவ்வளோதான். இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த டோஸ் மேலே தூக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மள இங்கே காஃப் மசில் வந்து நல்லாவே இழுக்கும். அப்போ தான் வந்து அந்த மசில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும். இதுவுமே வந்து நம்மளோட சப்போர்ட்டோட வச்சு தான் கண்டிப்பாக பண்ணணும். வால் வால் சப்போர்ட்டோ இல்லைன்னா சேர் சப்போர்ட்டோ வந்து அவங்க பிடிச்சிக்கணும். வச்சுட்டு குதிக இதை மட்டும் தூக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து தூக்கி தூக்கி வந்து வைக்க போகிறோம். தூக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும்.
தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று பண்ண போகிறோம். அதாவது வந்து நாற்காலியிலே உட்காந்துக்கணும். நாற்காலியில் உட்காந்து உட்காந்து நம்ம வந்து ஏஞ்சிக்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. கைகள் வந்து நீங்கள் வந்து இப்படியும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கைகள் நீட்டியும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் நாற்காலி இல்லாமல் செஞ்சு காமிக்கிறேன். ஆனால் வயதானவங்களை பண்ணும் போது சேரில் வந்து உட்காந்துட்டு பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். கைகள் வந்து இப்படி வந்து லூஸாக வச்சிடுறோம். வச்சுட்டு காலை கொஞ்சமாக வந்து அகலப்படுத்திக்கிறோம், ரொம்ப அகலப்படுத்த வேண்டாம். இப்போ அப்படியே வந்து நாற்காலியில் போய் உட்காந்து உட்காந்து உங்க எழுந்துக்கணும். Three four five six தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இதை மாதிரி வந்து எந்தெந்த ப்ராப்பர்ட்டிஸோ சப்போர்ட்டோடு வச்சு பண்ணும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். பண்ணும் போது இந்த நாற்காலியில் உட்காந்து உட்காந்து ஏஞ்சிக்கும் போது முட்டி வலிக்க தான் செய்யும். ஆனால் வந்து அது குட் பெயின் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். குட் பெயின்னா அது வந்து நல்ல வலி. செய்யும் போது வந்து வலிச்சுட்டா அதுக்கப்புறமேட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டா வந்து அது சரியாயிடும். இந்த ஐந்து பயிற்சிகளை வந்து நம்ம வச்சு செஞ்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நூற்றுக்கணக்கான மொழிகள் இருந்தாலுமே அதுல இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால உலகம் முழுசா வந்து சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட இங்கிலீஷை எந்த அளவுக்கு ஈஸியா சீக்கிரமா சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோன்ற ஒரு சின்ன ரீகாலோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம இந்த ரீகால் நினைவூட்டல் அப்படின்னு எதுக்காக பண்ணுறோம், நம்ம ஏற்கனவே பண்ண விஷயத்த ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற விஷயம் நமக்கு எப்படி இருக்கும், ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ நம்ம இங்கிலீஷ்லலாம் பேசணும் மேம், நான் பேச ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்ன ஸ்ட்ரக் ஆகுது அப்படின்னா இந்த இங்கிலீஷில் பேசுகிறத வந்து நான் எப்படி வந்து ஒரு ஃப்ளூயன்சியாக பேசும்போது எனக்கு இந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிறத வந்து மாற்றி மாற்றி பேசுகிற இடத்துல தான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அந்த கன்ஃபியூஷன் அப்படிங்கிறத ஒமிட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ரூல் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டா போதும். அதை மெமரைஸ் பண்ணணும்னோ தெரிஞ்சுக்கணும்னோ இல்லை, புரிஞ்சுக்கிட்டா போதும் அந்த ரூல். ஸோ நான் இப்போ நம்ம பார்க்குறோன்றது வந்து ஒரு பர்ஃபெக்டான சென்டென்ஸை பார்க்குறோன்னா அந்த பர்ஃபெக்ஷனுக்கு எப்படி ஒரு ரூல் அமைக்கணும், இதுவே சிம்பிளான ஒரு சென்டென்ஸ் பார்க்கணும், அந்த சிம்பிளான ரூல் டைரெக்டாக பேசுறதுக்கு என்ன ரூல் அமைக்கணும், ஸோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ ஒரு ரூல் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த ரூலை யார் கூட அமைக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ யாரோ ஒருத்தர் குறிக்கிற மாதிரி ஒரு நேமிங் பர்சன்ஸ் நமக்கு வேணும். ஸோ அந்த சப்ஜெக்ட்ஸில் ஏதாவது ஒரு பேரோ இல்லை சப்ஜெக்ட்ஸோ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி அலாங் வித் that நம்ம யார் வேணும், செயல் வார்த்தைகள், ஆக்ஷன் அப்படிங்கிறது வேணும். நான் ஒருத்தர் இருக்காரு, அந்த ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு ரூலை நான் கொடுக்குறேன், அந்த ரூலை அவர் என்ன வேலை செய்கிறாரோ அதுக்கு தக்கன மாதிரி தான் அமைக்க முடியும் இல்லையா.
ஸோ அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி அந்த ரூலை நம்ம அமைக்க போகிறோம் அப்படிங்கிறதான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வாக்கியத்தை வந்து எப்படி பர்ஃபெக்டாக நம்ம அமைக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வேர்ப் ஃபார்ம்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கு தமிழ் ஆக்கத்தோடு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, அந்த அமைச்சு அந்த வேர்ப் ஃபார்மையும் ரூலையும் அமைச்சு எப்படி நம்ம சென்டென்ஸ் எழுதலான்றதையும் சொல்லி தருவாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ் பற்றி பார்க்குறோம். ஸோ இதில் நெகட்டிவ்ஸ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் இருக்கும். இப்போ அப்கமிங் கிளாஸ் நம்ம நெகட்டிவ்ஸ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம பாசிட்டிவோட ரீகலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு யார் வேணும்? Verb form, V one, V two, V three அப்படின்ற செயல் வார்த்தைகள் வேணும் இல்லையா? ஸோ we ஒன்னுங்கிறது which is indicate present, V டூங்கிறது past, we த்ரீங்கிறது past participle அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ரொம்ப தெரிஞ்ச ஒரு வார்த்தை எல்லாருக்கும் க்ளீன் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ க்ளீன் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க? சுத்தம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இதையே வி டூவில் வரும்போது சிலர் வந்து க்ளீன்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை க்ளீன்டுன்னு சொல்லக்கூடாது, கிளண்டு அப்படின்னு சொல்லணும். ஸோ க்ளீன்டுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. க்ளீனுங்கிறது தான் வி ஒன்ல சொல்லுவோம். V two and V three வரும்போது கிளெண்ட் அப்படின்றத சொல்லணும். ஸோ கிளென்சிங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி V two and V three வரும்போது கிளெண்ட் அப்படிங்கிறது. ஸோ கிளெண்ட் வந்து வி ஒன்க்கும் we do, we டூக்கும் we த்ரீக்கும் ரெண்டு பேருக்குமே என்ன தான் வருவாங்கன்னா கிளெண்டுங்கிறது தான் வருவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா சுத்தம், சுத்தமான, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. ஸோ இது நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளோட ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை பிரித்து எழுதிக்கலாம். Okay, so clean, cleaned, cleaned, சுத்தம், சுத்தமான அப்படிங்கிற ரெண்டு வேர்ப் ஃபார்ம், அதாவது V one, V two, V three நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை என்ன பண்ண போறோம்னா சென்டென்ஸ்ல அமைக்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்குன்னு எடுத்து எழுதிக்குவோம். I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் எங்கே இருக்குது? சப்ஜெக்ட்ஸ் ரோலில் இருக்குது. ஸோ நமக்கு வேர்ப் ஃபார்ம் இங்கே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல் எழுத போகிறோம். ஸோ ரூல்னு வரும்போது will have plus V three அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வி த்ரீங்கிறது வந்து which is indicate past participle அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோம், என்ன ரூல் இருக்குன்றதை அமைக்க போகிறோம். ஸோ அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன பண்ண போகிறேன், வி த்ரீங்கிறத பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ங்கிறத யூட்டிலைஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், எக்ஸாம்பிள் எழுதுறேன். ஸோ will have clean கிளண்டன் இருக்கு இல்லையா? அப்போ நான் என்ன சப்ஜெக்ட் எடுக்கிறேன்னா she, rule வந்து will have. So she will have V three வரும்போது கிளண்டு.
So she will have cleaned. அப்போ என்ன, அவள் சுத்தம் செய்தாள், முடிஞ்சது. சுத் அதாவது she will have கிளண்டுன்னும் போது சுத்தம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் இதை நம்ம எங்கே பண்ணாங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணா she will have cleaned their house. Okay, so தேர்னு சொல்லலாம், இல்லை ஹர் ஹவுஸ்னு சொல்லலாம். அவள் அவளுடைய வீட்டை சுத்தம் செய்தால்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா அவள் வீட்டை சுத்தம் செய்தாள் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இல்லை அவள் அவர்கள் வீட்டை சுத்தம் செய்தாள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். ஏன்னா இங்கே தேர் அப்படிங்கும் போது தெம், தே, தேர் அப்படிங்கிறதா வரும் இல்லையா? ஸோ தேர்ட் ஃபார்ம்ல இன்டைரக்டாக இண்டிகேட் ஆயிருக்கு. ஸோ அதனால இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க? அவள். ஸோ அவள் என்ன பண்ணா அப்படின்றதுனா their house, அவள் வீட்டை. ஏன்னா இங்கே நம்ம தேருங்கும் போதும் இங்கே இவங்களை தான் குறிக்குது. ஸோ அதனால என்ன பண்ணலாம், அவள் டைரக்டாக நம்ம என்ன பண்ணலாம், வீட்டைன்னு எழுதிக்கலாம். ஸோ எதனால வந்து இந்த தேருங்கிறத இங்கே நான் திரும்பவும் எழுதலை அப்படின்னா, இங்கே ஷீங்கிறது ஏற்கனவே நான் அவள்னு குறிச்சிட்டேன். இந்த அவளும் இந்த தேரை தான் குறிக்குது. அதனால இங்கே நான் டைரெக்டாக எழுதிட்டேன். ஸோ அவள் வீட்டை will have கிளண்ட், அதாவது அவள் வீட்டை சுத்தம் செய்திருப்பாள் அப்படின்னு சொல்றேன். சுத்தம் செய்திருப்பாள் வரும்போது will have அப்படின்னு யூஸ் பண்றதால தான் செய்திருப்பாள் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபியூச்சர்ல இருப்பாள்னு ஏன் குறிக்குதுன்னா இந்த இடத்துல அவள் அப்படிங்கிறத குறிக்கிறதால இந்த இடத்துல செய்திருப்பாள் அப்படிங்கிறத குறிக்குது. ஓகேங்களா? அவள் வீட்டை சுத்தம் செய்திருப்பாள் அப்படிங்கிறது. இது நீங்க வேற மாதிரி வேற சென்டென்சஸ் எழுதலாம். You will have cleaned your house. So உங்களோட வீட்டை நீங்க கிளீன் கிளீன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்றது. ஸோ அதே மாதிரி they use பண்ணலாம். They will have cleaned their house அப்படின்னு சொல்லலாம். இங்கே கிளண்டுன்னு கொடுத்ததால their office, their house or their room or their wardrobes, அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ எது வேணாலும் மாற்றிக்கலாம். தேர் தான் சொல்லணுமான்னு கேட்டிங்கன்னா இன்டைரக்டில் கிடையாது. நீங்கள் ஹர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஹிஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இன்டைரக்டில். So depends on the indirect நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அந்த சென்டென்ஸ் அதுக்கேற்ற மாதிரி மீனிங்ஃபுல்லாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே, ஸோ அப்போ இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து க்ளீன், கிளெண்டு, கிளெண்டு. ஸோ நீங்கள் பேசும்போது அழகாக பேசுங்க. க்ளீன்டு, க்ளீன்டுன்னு சொல்லாதீங்க, கிளண்டுன்னு சொல்லுங்கள். I will have cleaned my wardrobe, நான் என்னோட வார்ட்ரூப் எல்லாம் சுத்தம் செஞ்சுருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேசி பழகுங்க. இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் அண்ட் ரூல் வச்சுட்டு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
நமக்கு தெரிஞ்ச விஷயம் கையளவு தான், ஆனா தெரியாத விஷயம் கடல் அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த மலேரியா, டெங்கு இது எல்லாத்தையுமே மனுஷங்களை ரொம்ப பயமுறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல எப்படியாவது இந்த டெங்குவை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றதுக்காக பார்க்காத மருத்துவர்களே இல்லை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான ரிசர்ச்சையும் பண்ணாங்க. ஆனாலும் அதுக்கான பலனே கிடைக்காம இருந்துச்சு. எவ்வளவோ மெடிசன்ஸ் ட்ரை பண்ணியும் ஒரு சொல்யூஷனும் இல்லை. கொசுக்களுடைய உற்பத்தியை கண்ட்ரோல் பண்றதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி அதுல இறங்க ஆரம்பிச்சு அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஆல்ரெடி பரவிட்டு இருக்கிற டிசீஸை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்றத பத்தி யோசிக்கும் போதெல்லாமே மூளை ஸ்டக் ஆகிட்டே இருந்துச்சு. அந்த டைம்ல தான் டூ யூ அப்படின்ற ஒரு லேடி, சைனாவை சேர்ந்த இந்த லேடி, இவங்க என்னதான் நாட்டு மருந்தெல்லாம் படிச்சிருந்தாலும் அதை வச்சே நம்மளால டெங்குவை கியூர் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணி நாட்டு மருந்துன்றது மட்டும் இல்லாமல் என்னென்ன மெடிசன்ஸ் போட்டால் டெங்குவை ரொம்ப ஈஸியாக கியூர் பண்ண முடியும் அப்படின்றத ட்ரை பண்ணி அதுக்கு ரிசல்ட்டும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இந்த உலகத்திலேயே ரொம்ப அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விருதான நோபல் பிரைஸையும் அவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஃப்ளைட்டு நிறைய கிராஷ் ஆகிட்டு இருந்த டைமில் அப்போ ஃப்ளைட்டில் போகிற எல்லாருக்குமே ஆபத்து மட்டும் தானா அப்படின்றத நாமளே பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு ஃப்ளைட்டை இதுக்காகவே கிராஷ் பண்ண வச்சாங்க. ஸோ அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல தெரிய வந்தது என்னன்னா, எந்தெந்த சீட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சேஃப் அப்படின்னு பார்க்கும்போது விங்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற சீட்ஸ் எல்லாமே ரொம்ப சேஃபாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல மட்டும்தான் ஃப்ளைட்டோடைய மெட்டீரியல் மொத்தமாகவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ மொத்த வெயிட்டுமே தாங்கி பிடிக்கிற மாதிரி அந்த சென்டர் போர்ஷனில் இருக்கிறதுனால விங்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் சேஃப் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தெரிஞ்சோ தெரியாமலோ யாராவது முக்கியமான நபர்கள்லாம் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அவங்களுக்கு சேஃபஸ்ட் சீட் எதுவோ அங்கதான் புக்கும் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்களுடைய லைஃப் சேவ் ஆகும்னு. இப்போ மீதி இருக்கிறவங்க நிலைமை என்ன? ஆஸ்திரேலியால மனுஷங்க பாப்புலேஷனே ரொம்ப கம்மி ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்போ இன்னும் ஏதோ ஒரு பாப்புலேஷன் அதிகமாகும்ல. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவே எடுத்துக்கோங்க, ஏன் நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க. இங்கேயே மனுஷங்களுடைய பாப்புலேஷன்லாம் கம்மியாகி தெருநாய்களுடைய பாப்புலேஷன் அதிகமாச்சுன்னா என்ன ஆக? ஒரு சில தெருநாய்கள்லாம் ரொம்ப நல்லதுதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுல நிறைய ரொம்ப கொடூரமானது இருக்கு இல்லையா? இப்படி நிறைய பாப்புலேஷன் வந்துச்சு அப்படின்னா அதுங்களுடைய ஆதிக்கம் அதிகமாயிரும். நம்ம ஹாலிவுட் படத்துல பார்த்த மாதிரி நம்மளை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும், இந்த லெவலுக்குலாம் போகும். அதே மாதிரி ஒரு பயம் தான் இப்போ ஆஸ்திரேலியால நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஆஸ்திரேலியால மக்களுடைய பாப்புலேஷனை விட கங்காருவுடைய பாப்புலேஷன் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு யார் போகணும்னு நினைப்பாங்க? ஆஸ்திரேலியா மக்களை பார்க்க போவாங்க, கங்காரு பார்க்கணும் தான் போவாங்க. அது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனா இருந்தாலும் இது ஒரு பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு புள்ளி ஆறு கோடி மக்கள் இருக்காங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு கோடி கங்காருக்கள் தான் இருக்கு. அப்ப பாத்துக்கங்க பாப்புலேஷனுடைய டாமினேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நிறைய பேருக்கு இந்த ஐப்ரோஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய கேப்பே இருக்காது, அது அப்படியே ஜாயிண்ட் ஐப்ரோவா இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது நீ ரொம்ப லக்கியான பர்சன் பா, உனக்கு பாத்தியா எவ்வளவு ஹேர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க, கிண்டலும் அடிப்பாங்க. அதே டைம் இவங்களுக்கு இப்படி இருக்கு அப்படின்னா அவங்களுடைய பாடியிலேயே ஹேர் க்ரோத் ரொம்ப அதிகமா இருக்கும். உலகத்திலேயே பதினஞ்சு சதவீதமான மக்களுக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். அப்படி பார்த்தா அவங்க ரொம்ப ரேரஸ்ட் பர்சன்.
உலகத்திலே இருக்கிற அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும் அவங்களுடைய நாக்கு கீழ்ப்பக்கமாக மடங்கி இருக்கும். இப்படி இருக்கிறது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா லக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. நாளடைவில் அவங்களால ஷார்ப்பான வேர்ட்ஸ் எல்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாது, வார்த்தைகள் உச்சரிக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அவங்களால நார்மலான பீப்புள் மாதிரி கம்யூனிகேட்டும் பண்ண முடியாது. ஸ்ட்ரகிள் ஆகுறதுனால அவங்களுக்கு காம்ப்ளெக்ஸே அடி வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ரிசர்ச்சஸும் வருது. ஆனால் இது ரொம்ப ரேர் கண்டிஷன் தான். உலகத்துலேயே அஞ்சு சதவீதம் தான் நடக்குதுன்னா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.